அன்புள்ளம் கொண்ட நமது குயின் கோப்ரா சேனலின் ஆருயிர் நேயர்களே, நமது குயின் கோப்ரா வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு வீடியோ பதிவினுடைய தலைப்பு எம்ஜிஆரும் சென்சாரும், எம்ஜிஆரும் தணிக்கை குழுவும். அது என்னய்யா, எப்பவுமே mgr படம் ஒன்று வரப்போகுது, mgr பாட்டு ஒன்று வரப்போகுதுனாலே எம்ஜிஆருக்கு சென்சாருக்கு எப்பவுமே ஏழாம் பொருத்தம் தான். இதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு mgr வெறும் திரைப்பட கலைஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு அருமையான சமுதாய நோக்கம் கொண்ட அரசியல்வாதியும் கூட. அந்த அரசியலில் இருந்ததுனால ஏகப்பட்ட தடவை பாட்டு காட்சிகளில், வசன காட்சிகளில் சென்சார் பிடியில் mgr படங்கள் தத்தளித்துக் கொள்ளும். அந்த சென்சார் பிடியிலிருந்து mgr படங்கள் ரிலீஸ் ஆகி வெளியில வரக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். அட, இதுக்கெல்லாம் உதாரணங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கணும். தமிழ் படங்களிலேயே சென்சார் தணிக்கை செய்து முதன் முதலாக ஏ சர்டிபிகேட் வழங்கிய படம் எம்ஜிஆரின் மர்மயோகி. எம்ஜிஆரின் மர்மயோகி தான் முத முதல்ல ஏ சர்டிபிகேட் அங்கே ஆரம்பிச்சிருச்சு. அந்த படத்தை சொல்லும்போது இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த பிற்காலத்துல எம்ஜிஆருக்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல இருந்து எல்லாருமே ஒவ்வொரு படத்திலையும் பஞ்ச் டயலாக் பஞ்ச் டயலாக்னு பேசுறாங்க தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு பாஷாவில் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி, இது மாதிரி பஞ்ச் டயலாக். இந்த பஞ்ச் டயலாக்குகளினுடைய துவக்க புள்ளியே மக்கள் திலகம் mgr தான். அந்த ஏ சர்டிபிகேட் வாங்கின மர்ம யோகில mgr ஒரு காட்சியில் நுழைவதற்கு முன்னதாக முதல்ல ஒரு அம்பு வந்து பாயும். அந்த பாய்ந்த அம்புக்கு சொந்தக்காரர் என்று எல்லாரும் அப்படி திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த அம்பு விட்ட mgr அங்க அப்படி நிற்பாரு. அப்ப mgr சொல்லுவாரு, கரிகாலன், mgr பேர் கரிகாலன், கரிகாலன் வைத்த குறி தப்பாது, தப்புமாயின் குறி வைக்க மாட்டான். இப்படி படத்தில் அடிக்கடி வரும். கரிகாலன் வைத்த குறி தப்பாது, தப்புமாயின் குறி வைக்க மாட்டான்னு சொல்லுவார். தேட்டர்ல கிளாப்ஸ் பறக்கும். ஆக பஞ்சு டயலாக்கு முதலாளி mgr தான், முதல் புள்ளி mgr தான். இப்போ தணிக்கை குழுவுக்கு வருவோம். பெற்றால் தான் பிள்ளையான ஒரு படம். இந்த படத்துல ஒரு பாட்டு வரும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி அப்படின்னு இந்த சின்ன குழந்தைகளை எல்லாம் நல்ல கருத்து சொல்லி திருத்துவதாக கவிஞர் வாலியின் பாடல்.
மெல்லிசை மாமன்னர்கள் M S V, T K Ramamurthy இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைத்து கருப்பு வெள்ளை காவிய பாடல் டி எம் எஸ் குரல் கொடுத்து mgr நடிக்கதாக. எம்ஜிஆருக்கு அதில் ஒரு நாடோடி கதாபாத்திரம். எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளீர், எம்ஜிஆருக்கு சொந்தக்காரங்க தக்கார யாருமே கிடையாது. அவர் ஒரு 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 ஆதரவற்றவர். ஆனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், அது அனாயாசமாக எடுத்துக்குவார். அப்போ இந்த தப்பு பண்ற பிள்ளைங்களை எல்லாம் திருத்துறதுக்காக நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்லா தானே இருக்கு. இந்த பாட்டுல என்ன சென்சார் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டுல சரணம் வரும், கவிதைகள் வழங்கு பாரதியை போல், அன்புக்கு இணங்கு வள்ளலாரை போல். அதுல ஒரு வரி, மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல். நீங்க இந்த பாட்டு வரும்போது கூட பாத்தீங்கன்னா அந்த பாட்டுல அந்த அந்த ஊர் மத்தியில ஒரு விளக்கு தூண் இருக்கும். mgr அந்த விளக்கு தூண்ல ஏறிக்கிட்டு மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படி நடிச்சிருப்பாரு. அரசியல் அறிஞர் அண்ணா யாரு? அரசியல் தலைவர். உடனே சென்சார் கை வைக்கிறாங்க. அப்போ mgr படத்துல எப்படி லிப்பு கொடுத்திருக்காரு? மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் படத்தை எடுத்தாச்சு. இப்ப திருப்பி ஷூட்டிங் போனா அதுல ஏற்பட்ட பிரச்சனை. அதனால ஒலியை மட்டும் மாத்துறாங்க. மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போலுக்கு பதிலா திருவிக்கா போல்னு மாத்துறாங்க. நீங்க இப்பவும் அந்த படம் அந்த பாட்டை பாத்தீங்கன்னா mgr அறிஞர் அண்ணா போல தான் லிப் அசைப்பாரு. அப்ப திருவிக்கா போல்னு சொல்லி ஒலியை மட்டும் மாத்திருக்காங்க. இதுக்கும் தேட்டரை கைதட்டு. அது என்ன தெரியுமா? ரசிகர்களை பொறுத்த அளவுல மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு சொல்றது ரசிகர்கள் காதுல திமுக போல்னு விழுந்திருக்கு. அப்ப mgr திமுக இருக்காரு, அதுக்கும் கைதட்டு. ஆக சென்சார் கெடுபுடி ஏதாவது ஒண்ணு பண்ணி ஏதாவது ஒண்ணு மாற்றம் பண்ணா அதுவும் எம்ஜிஆருக்கு பிளஸா தான் அமையும். அது எம்ஜிஆருடைய ராசி என்னன்னு கேட்டா, யாராவது எம்ஜிஆருக்கு எதிர்வினை செய்தால் அந்த எதிர்வினையே எம்ஜிஆருக்கு நேர்மறையாக மாறும். அவர் ஜாதக கட்டா அப்படி. ஆக நீங்க இப்பவும் பாத்தீங்கன்னா பெற்றால் தான் பிள்ளையாவில ஒலித்தட்டை பாத்தீங்கன்னா மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணால தான் இருக்கும். இப்பவும் நீங்க படத்துல பாத்தீங்கன்னா மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணால தான் லிப்பும் வச்சிருப்பாரு. ஆனா அந்த சவுண்ட் ட்ராக்ல மட்டும்தான் மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு மாத்திருப்பாங்க. இதே மாதிரி இன்னொரு உதாரணம், நிறைய உதாரணம் இருக்கு. இன்னொரு உதாரணம், அன்பேவா படத்துல புதிய வானம் புதிய பூமி எங்கும் பூமழை பொழிகிறது நான் வருகையிலே, அந்த பாட்டுல உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே அப்படி கூடிய பாட்டு வந்துருச்சா? உதயசூரியன் திமுகவுடைய சின்னம் வந்துருச்சா? இந்த பாட்டு ரெக்கார்டிங் பண்ணி முடிச்ச உடனேயே ஏவி மெய்யப்பன் செட்டியார் சொல்றாரு, அவர் தான் அன்பேவா பட தயாரிப்பாளர், இந்த பாடல் எழுதிய கவிஞர் வாலிட்ட சொல்றாரு, சார் mgr கட்சியில இருக்காரு, உதயசூரியன்கிறது mgr இருக்கக்கூடிய கட்சி திமுகவுடைய சின்னம், சென்சார்ல ப்ராப்ளம் வரும், ரெக்கார்டிங் பண்ணும்போது நீங்க உதயசூரியங்கிறத மாத்திட்டு வேற வார்த்தை கொடுங்கன்னு சொன்னா கவிஞர் வாலி கேட்கல. இல்லைங்க, இல்ல தேட்டர்ல கைதட்டு விழுங்க mgr வந்து நிற்கிறதுனால என்று சொ கேட்கல. படம் ஃபர்ஸ்ட் காப்பி சென்சார்ல போட்டு பார்க்குறாங்க. கரெக்டா மெய்யப்பன் செட்டியார் சொன்ன மாதிரியே உதய சூரியனின் பார்வையிலே, சார் அந்த உதயசூரியனை கொஞ்சம் மாத்துக்க சார். இப்பவும் பாருங்க, அந்த படத்துல mgr உதய சூரியனின் தான் லிப்பு வச்சிருப்பாரு, சவுண்ட் ட்ராக்ல மட்டும் புதிய சூரியனின் பார்வையிலே அப்படி மாத்திருக்காங்க. இப்போ இந்த பாட்டை பத்தி சொல்லும்போது நமக்கு இன்னொரு ஞாபகம் வரும். இந்த புதிய வானம் புதிய பூமி அப்படிங்கக்கூடிய பாட்டுல இடையில ஒரு வரி, எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, எந்த ஜாதி என்ற பேதம் இல்லை அப்படிங்கிற வரி வரும்போது அப்ப பத்திரிகையாளர் சாவி ஞாபகம் இருக்கா? ஃபேமஸ் பத்திரிகையாளர், அவர் mgr க்கு ரொம்ப நெருக்கமானவர். இந்த பாட்டு சிம்லாவில் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த இந்த வரி எடுக்கும்போது எந்த நாடு என்ற கேள்வி இல்லை அந்த வரியை படமாக்கும் போது mgr பக்கத்துல ஒரு கூட்டம் நிற்பாங்க. அந்த கூட்டத்துல ஒருத்தர் பத்திரிகையாளர் சாவி, அப்படி கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படி எக்ஸிட் ஆகி போயிடுவாரு, அவ்வளவுதான். இதுதான் சாவின்னு கொஞ்சம் உத்து பார்த்தா தான் தெரியும். படம் வருது, ரிலீஸ் ஆகுது, படம் சூப்பர் ஹிட். mgr எதிர்பார்த்ததை விட, ஏவிஎம் நிறுவனம் எதிர்பார்த்ததை விட அன்பேவா சூப்பர் ஹிட். இப்போ அந்த பத்திரிகையாளர் சாவி mgr சொல்லியிருக்காரு, ஏங்க அந்த அன்பேவா படத்துல நான் மட்டும் நடிக்கலைன்னா இந்த படம் ஓடி இருக்காது என்று சொல்ல mgr கொல் என்று சிரித்திருக்கிறார். mgr ஐ சுத்தி உள்ளவங்களை சிரிச்சிருக்காங்க. இதை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, பத்திரிகையாளர் சாவி நடித்த முதல் படமும் கடைசி படமும் அதுவாகத்தான் இருக்கும்னு சொல்லுவாங்க சும்மா. அதுக்கப்புறம் மணமகள்னு ஒரு படம், இதுல மகாகவி பாரதியார் பாட்டு சின்னஞ்சிறு கிளியேன்னு ஒரு பாட்டு வரும். அந்த சின்னஞ்சிறு கிளிய பாட்டுல கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடின்னு ஒரு வரி வரும். சென்சார் விட்டாங்க, ஏன்னா மகாகவி பாரதியார் பாட்டு, அந்த முத்தமிட்டாளுங்க வார்த்தையை விட்டாங்க. இப்ப mgr படம் தெய்வத்தாய்க்கு வாங்க. தெய்வத்தாயில வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ அந்த பாட்டுல அத்திப்பழ கன்னத்திலே கிள்ளி விட வாணிப்பு இருக்கு. ஆக்சுவலா முதல்ல என்ன வச்சிருந்தாங்க, அத்திப்பழ கன்னத்திலே முத்தமிடவான்னு தான் வச்சிருந்தாங்க. வச்சுட்டாங்க சென்சார். வழக்கம் போல அத்திப்பழ கன்னத்திலே கிள்ளி விடவான்னு சொல்லி அதை லிரிக்க மாத்துறாங்க. இப்ப அடுத்து மிகப்பெரிய சமாச்சாரம் இதுதான். mgr மூன்று படங்களை மிக அற்புதமாக தயாரித்தார். ஒன்று நாடோடி மன்னன், இன்னொன்று அடிமை பெண், இன்னொன்று உலகம் சுற்று வாலிபன். நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ரிலீஸ் பண்ணாரு. நாடோடி மன்னனில் எடுத்த எடுப்பிலேயே mgr பிக்சர்ஸுடைய சின்னமே திமுக கட்சி கொடி தான். அங்க இருந்து நாடோடி மன்னன் படத்துல இவ்வளவு சமாச்சாரங்கள், இவ்வளவையும் சென்சார் விட மாட்டாங்கன்னு சொல்லி சென்சாருக்கு ஏற்கனவே புகார் நிறைய போயிருச்சு. mgr சென்சாருக்கு ஒவ்வாத நிறைய விஷயங்களை நாடோடி மன்னன்ல வச்சிருக்காருன்னு போயிடுச்சு. படத்தை பார்க்கறாங்க. சென்சார்ல தணிக்கைக்குழு அதிகாரி ஜி டி சாஸ்திரின்னு ஒருத்தர், அவர் தான் அதிகாரி. அவர் படத்தை புறம் பார்க்கறாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க, எத்தனை கட்டு விழுதோ, நாடோடி மன்னனை ரிலீஸ் பண்ண அனுமதிக்கிறாங்களோ இல்லையோ. எல்லாரும் பார்த்தா படம் முடியுது. ஜி டி சாஸ்திரி அதிகாரி என்ன சொல்லிட்டாரு? நோ கட்ஸ், நாடோடி மன்னன் ரிலீஸ்ன்ட்டாரு. mgr அசந்து போனாரு. ஏன்னா நாடோடி மன்னன் ரிலீஸ் பண்ண விடாத அளவுக்கு அதுக்கு நிறைய புகார்கள் போயிருக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி வேற நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஜிடி சாஸ்திரி கேட்காரு mgr கிட்ட, ஃபுல் கட்டே இல்லை கொடுத்துட்டாரு. mgr கேட்கிறாரு, ஏன்னா mgr தான் ப்ரொடியூசர், mgr தான் டைரக்டர், mgr தான் ஹீரோ. ப்ரொடியூசர் டைரக்டருங்க முறையில் ஜிடி சாஸ்திரி கேட்காரு, தணிக்கைக்குழு அதிகாரி, மிஸ்டர் ராமச்சந்திரன், உங்க படத்துல ஒரு பாட்டு இருக்கதா சொன்னாங்களே, அந்த பாட்டை காணுமே. என்ன பாட்டு சார்? இந்த காளை மாட்டுல பால் கறக்க பாக்குறாங்கன்னு ஒரு பாட்டு நீங்க வச்சிருக்கதா சொன்னாங்களே, அவங்க கொடுத்த புகார்ல அது ஒன்னாச்சே. mgr சிரிச்சுக்கிட்டாரு. கண்டிப்பா எதை விட்டாலும் விடாட்டாலும் காளை மாட்டுல பால் கறக்க பாக்குறாங்க கூடிய வரியை கண்டிப்பா தூக்கிடுவாங்கன்னு mgr க்கு தெரியும். அதை மட்டும் அவர் படத்துல சேர்க்கல. அந்த காளை மாட்டுல பால் கறக்க பாக்குறாங்க கூடிய பாட்டை நாடோடி மன்னனுக்கு எழுதியவர், பாடலை எழுதியவர் நாடோடி மன்னனுடைய படத்தினுடைய வசனகர்த்தா கவிஞர் கண்ணதாசன். அதுல நிறைய பேர் பாட்டு எழுதியிருக்காங்க. கண்ணதாசன் இந்த ஒரு பாட்டை தான் எழுதினாரு. இந்த ஒரு பாட்டையும் mgr படத்துல போடல. ஆக பாடலாசிரியர் கண்ணதாசன் நாடோடி மன்னருக்கு வசனம் தான் எழுதினாரே ஒழிய ஏனைய பாடல்கள் அவர் அவர் எழுதல. மற்றபடி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. இப்போ இந்த காளமாட்டை என்ன பிரச்சனைனா, அப்போ ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசாங்கம், காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னம் காளை மாடு. அப்போ காளை மாட்டுல பால் கறக்க பாக்குறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா கட்டு வரும்னு சொல்லி mgr கரெக்டா, mgr எப்படி ஆளு அதை விட்டார். இப்படி mgr சென்சார் கெடுபிடியிலிருந்து தப்பிப்பதற்கு நிறைய யுக்திகளை பண்ணுவார். திடீர்னு உதயசூரியன் சின்னத்தை நெத்தியில பொட்டா வச்சுட்டு வருவார். சக்கரவர்த்தி திருமகள்ல காவிரி பூம்பட்டினத்தினுடைய இளவரசராகிய mgr க்கு கேரக்டர் பேரே உதயசூரியன். புதிய பூமியில mgr கேரக்டர் பேரே கதிரவன். ஏன்னா mgr கட்சி திமுக கட்சியின் சார்பாக அன்னைக்கு நடந்த இடைத்தேர்தலில் கதிரவன் கூடிய வேட்பாளர் என்னாரு. இதை அப்படி இன்டைரக்டா தன்னுடைய பேர் கதிரவன் வைப்பாரு. எலெக்ஷன் காட்சிகள்லாம் வச்சு mgr ஜெயிச்சிருவாரு. அப்ப கதிரவன் ஜெயிச்சிருவாரு. இடைத்தேர்தலில் கதிரவன் ஜெயிக்கிறாரு. இப்படி mgr நிறைய நாசுக்குத்தனமான வேலைகள் பண்ணி சென்சார்ல இருந்து தப்பிச்சிருவாரு. இன்னும் சுருக்கமா சொல்ல போனா தாய்க்கு பின்தாரம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த தாய்க்கு பின்தாரத்துல mgr காளை மாட்டை அடக்குவாரு.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த அந்த தேர்தலில் mgr திமுக காங்கிரஸ்காரங்களுக்கு கட்சி சின்னம் வந்து காளமாடு. தாய்க்கு பின் தரத்தில் mgr காளமாட்டை அடக்குனதை போட்டோ எடுத்து பெரிய பெரிய போஸ்டர் ஒட்டி தேர்தல் பிரச்சாரமே அதுதான், mgr காளை மாட்டை அடக்குகிறாருன்னு. இப்ப இதை சென்சார் என்ன செய்ய முடியும்? இப்படி இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு நினைத்ததை முடிப்பவன் படத்துல கவிஞர் மருதகாசியை பாட்டு எழுத mgr அழைக்கிறார். இடையில ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மருதகாசி பாட்டே எழுதல, எம்ஜிஆருக்கு எழுதல. ஒரு குறிப்பிட்ட இடம், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அப்படி கூடிய ஒரு பாட்டு கவிஞர் மருதகாசி எழுதுனது. ரொம்ப நாளைக்கு பிறகு, ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு mgr கூப்பிட்டு எழுத சொல்றாரு எம் எஸ் வியினுடைய இசையில. அந்த பாட்டை நிறைய பேரை mgr எழுத வச்சாரு. யாரு எழுதியும் எம்ஜிஆருக்கு பிடிக்கல. கடைசி அண்ணன் மருதகாசியை கூப்பிட்டு வாங்கட்டாரு. இந்த அண்ணன் மருதகாசி யாரு தெரியுதா எம்ஜிஆருக்கு? கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, அந்த பாட்டை எழுதினவர். இன்னும் நிறைய இருக்காரு. ஆக இந்த இடத்துல மருதகாசியை அழைத்து, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை சொல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. இந்த பாட்டுல ஒரு வரி, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமேன்னு மருதகாசி அழைத்தாரு. இப்போ சென்சார் என்ன பண்ணாங்களோ இல்லையோ, எம்ஜிஆரே ஒரு பெரிய சென்சார் தான். கவிஞர் மருதகாசியை அழைத்து, அண்ணே பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழியை மறந்துட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமேன்னு எழுதியிருக்கீங்க. அந்த தன் வழியே இருக்குல்ல, அது கூட நல்ல வழியா இருக்கக்கூடாது. அது நல்ல வழியா இருந்தா ஏன் தன் வழியே போகக்கூடாது? அதை கொஞ்சம் மாத்துங்கண்ணே என்று சொன்னவுடன் கவிஞர் மருதகாசியை அரண்டாரு. என்னையா பாயிண்டை இப்படி பிடிக்கிறாருன்னு. அதனாலதான் பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியில் போகிறவர் போகட்டும் என்கிறதை மாத்தி கண்மூடி போகிறவர் போகட்டுமே எழுதினாரு. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமேன்னு எழுதினார். ஆக எம்ஜிஆரை நினைத்தால் மிகப்பெரிய அதிசயங்கள், அற்புதங்கள். இதே கண்ணை நம்பாதே பாட்டுல நன்றி பரவாத நல்ல மனம் போதும் அதுவே எப்போதும் மூலதனமாகும். ஆம், நல்ல மனம் கொண்டவர்களுக்கெல்லாம் அதுவே மூலதனம் என்பதை புரிய வைக்க இந்த வீடியோ பதிவு ஒரு காரணமாக இருக்கட்டும். நன்றியுடன் உங்கள் தோழர் LV. ஆதவன்.